வித்யாவின் கொலை தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்று கருத்து தெரிவிக்கப்பட்டது.
புங்குடுதீவைச் சேர்ந்த மாணவி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இன்று 7 நாட்களாக எங்களுடைய யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் படு மோசமான நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அந்த இயங்குகின்ற நிலையை பார்க்கும்போது இன்று அரசாங்கத்துக்கு கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனை நான் இந்த சபையிலே நான் இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் பாடசாலை மாணவிகள் உட்பட பாடசாலை ஆசிரியர் உட்பட தொடர்ந்து கற்பழிப்பதும் படுகொலை செய்யப்பட்டு வருவதுமாகத்தான் இருக்கின்றது.
பாடசாலை மாணவி, சிறிய மாணவி ஒருவர் கிட்டத்தட்ட 9 காடையர்களால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். நான் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டிருக்கின்றேன், வடபகுதியிலே பாரிய கொலைகள், குற்றங்கள் இடம்பெறுகின்றது. கூடுதலான சுதந்திரம் இளைஞர்கள் வீதிகளிலே, இது போன்று பல சம்பவங்கள் இடம்பெறுகிறது. ஆகவே அங்கிருக்கின்ற அரசியல் தலைமைகள், அங்கிருக்கின்ற காவல்துறையினர் சேர்ந்து அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதை அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் நான் கிழக்கு மாகாணத்தை பிறப்பிடமாக கொண்டவன். அங்கு எதுவித சம்பவம் இது போன்று இடம்பெறவில்லை, இடம்பெறுவதில்லை. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு அங்கு ஒழுங்காக இருக்கின்றது.